பாருளாவிய பாக்கியம் ஒங்கிடும் தாருளாவிய தந்தி முகம்தனை கூறுவோர்க்கு குணமுண்டு கூறுவோம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மல வெளியன் அழகில் சோதியன் நம்பலத்தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். திருவேளாங்காடு திருநடனம் புரியும் மாகாளியம்மனுக்கு செல்வமே மிகுந்த திருக்கல்யாணம். விசுவசு வருடம் ஆவணி மாதம் 24ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இங்கு செல்வமே மிகுந்த திருக்கல்யாணம். பெரியோர்கள் சேனாக ஊருக்கவுண்டரும் உரம்பரைக்காரரும் கணக்கு மணியகாரரும் காணியாள கவுண்டரும் எல்தம் தன்னில் ஏழாம் நாளும் மாவிலை தோரணம் வரிசையாய் நற்றி சாம்புவந்தன்னால் சாட்டவும் செய்து பொங்கலும் வைத்து பொரியது சாட்டி செல்வமே மிகுந்த திருக்கல்யாணம். கோலமூடியில் பொன்பட்டு விரித்து புனுகுவன்னீரும் புஷ்பசந்தனமும் மல்லிகை முல்லை மறுவுடன் ரோஜா குங்குமம் இளநீர் கோரிய சர்க்கரையும் தேங்காய் வளமும் சீப்புடன் வைத்து எலுமிச்சை வளமும் இனிய செந்தேனும் இப்படி யாவது எல்லாம் வைத்து அசுவத்தின் மீது ஆசனம் விரித்து மாலை சந்தனமும் மலரது சாற்றி பூசாரி தன்னால் பூஜைகள் செய்து கோலமூடியை புனிதமாயெடுத்து மக்கள் அனைவரும் மகோஜனங்கள் எல்லோரும் அம்மனை அழைக்க அங்கேயே போக அளவகை முழுவதும் களிர் களிர் என மேகமே முழங்க வெற்றி பேர் தழும்ப நற்றரைவாணர் முத்தங்கள் ஓத பம்பையும் முழங்க பவரி முழங்க கோவினால் அடர்ந்து போக போதங்கே மலைகளை காக்கும் மந்திரவாதிகளாக சாமிகளை வைத்து தீர்த்தங்கள் அளித்து பூதி அளித்து சாந்துகரம் சந்தன பொட்டாதம் கணபதி தாளினை போற்றி போற்றி. இருளை கோமளம் தன் புஷ்பராகம் இரண்டு செவியி நீ சிவகாமி எந்தரி கடோர் மனோன்மணி நீ நீ சக்தி சிவகாரிணி ஓம்காரிணி ஆங்காரிணி நீ சகலகலா பெற்றவள் நீ கண்ணாயிரம் உடையவள் நீ அரணடி முருகனும் நடனமாடிய சிங்காரிணி வேத வேதாந்தி வேத லட்சணத்தி மாயவன் புரிந்த வளருமாதிபராசக்தி நீ சத்திய சிங்காரிணி சாமுண்டி வினோதினி அண்டன தப்பிரானந்தி உச்சகம் தண்ணி ஈரேழு லோகம் அச்சமாய் வந்து படிதனை அளந்து பச்சூனானந்த சதா சிவப்பொருளே நீ கும்பநாயகி உலகமாதேவி நம்பி மருவியே வாழும் மாள மண்டபத்துக்குள் கட்டழகு தண்ணி கவியனாய் தெரிந்த அத்திரமாக்கு பசும்பொன் மாளிகை மாகாளியம்மன் மாளிகைக்குள்ளே நாட்டார் பேசியே வழகும் பெண் மண்டபமே. மயில்கள் மானினங்கள் மாதப்புறாக்கள் நீயும் அநேகம் சுந்தரம் ஒன்று சொல்ல நேரமாகும். காரக்க நாடு தன்னில் வாழும் மாகாளியம்மனுக்கு செல்வமே மிகுந்த திருக்கல்யாணம். அம்பிகை கௌரி அருள் பெருமாறி கபால புத்திராணி வேலவன் முகத்து விநாயனை பெற்ற பார்வதினியே பரமமோராலும் கண் பெற்ற முப்புறம் விரித்த இண்டையான வீரமாகாளி பசுவதி மனைவி பார்வதி தேவி தைத்து கொண்டு சிரசு துடைத்து பீதாம்பரித்தை உடையாயுடுத்தி பன்னீர் கொண்டாக்கு கம்மலும் மாற்றி புனுக ஜவ்வாது பொடிதனை எடுத்து கலம்பம் கஸ்தூரி கலந்த சந்தனத்தை காரிகை உடனே கையில் பூசி மல்லிகை முல்லை மறிக்கொழுந்துடனே நல்ல செண்பவும் நாதனில் கோர்த்து தாமரை முல்லை தலையரளி மாமலர் கொண்டு மாலைகள் கட்டி பாடிஜார் மாகாளியம்மனுக்கு அனைத்து மாலைகளுமே கொஞ்சம் மணியால் கொண்டதோர் மாலை அன்னையின் கையில் அழகுமாற்றி பொற்பாதம் தன்னில் பொருத்தமாய் ஊற்றி பவளத்தவனங்கள் பாங்குற அணிந்த பச்சை வைடூதி கம்மலும் மாற்றி இடரில் கொண்ட பின்னலட்டிகை ஆனவர் மெச்ச தன்னில் வளைதனை மாற்றி அது சிந்தாக்கு கோதுமை மணியும் மோகன மாலை முதலென சுற்றி அங்கே கையில் வனத்தில் நடந்திடும் பொழுது வேட்டைக்கு வந்தார் வேண்டர் வேடர் எம்மனும் தாயுமே வருக. பல்லடம் பொங்காளி எம்மனும் தாயுமே வருக. கூடாங்கி வளத்தில் வாழும் மாகாளி தாயும் மகராசியும் வருக. செங்கோதி வளத்தில் வாழும் மாகாளியம்மனும் தாயுமே வருக. லப்பழத்திலே வாழும் மாடித்தாயும் மகராசியும் வருக. காமாட்சி மலத்திலே வாழும் மாகாளி அம்பிகையும் தாயுமே வருக.
அவிநாசிலிங்கர் 63 கருணாம்பியும் பிகையும் தாயுமே வருக. காசிவளம் பெற்ற கருவலூர் மாரித்தாயும் மகராசியும் வருக. நான் அவலத்திலே வாழும் மாரியம்மனும் தாயுமே வருக. அரசூலி ஏழும் மாரித்தாயும் மகராசியும் வருக. பேரூர் பட்டீஸ்வரரும் பச்சநாயும் தாயுமே வருக. கோவை மாணவிடே காயும் கனியும் பெற்ற கவுனியம்மனும் தாயுமே வருக. காலப்பட்டிலே வாழும் மாரித்தாயும் மகராசியும் வருக. குறும்பு வளத்திலே வாழும் பத்ராளியம்மனும் தாயுமே வருக. சென்னியம்பலத்திலே வாழும் மாரித்தாயும் மகராசியும் வருக. இல்லம்பூர் காளி வேலுடன் வருக. குறும்பு வளத்திலே வாழும் பத்ராளியம்மன் தாயுமே வருக. துக்கம் தம்பூரிலே வாழும் மாகாளித்தாயும் மகராசியும் வருக. பல்லவளத்திலே வாழும் மாரித்தாயும் மகராசியும் வருக. கண்ணம்பலத்திலே வாழும் கண்ணாங்கி அம்மனும் தாயுமே வருக. திருப்பதிலே வாழும் செல்லாண்டி அம்மனும் தாயுமே வருக. காடாம்படியிலே வாழும் அன்னமார் சுவாமியும் மண்ணிறங்காலும் தாந்தோணி என்னையும் கூடவே வருக. தேவராம்பலத்திலே வாழும் பட்டத்தரசி அம்மனும் தாயுமே வருக. ஓமக்காட்டிலே வாழும் மாகாளித்தாயும் மகராசியும் வருக. செந்தேவி வளத்தில் வாழும் மாரித்தாயும் மகராசியும் வருக. அம்மவளத்திலே வாழும் சௌடேஸ்வரி அம்மனும் தாயுமே வருக. அருகம்பாளையத்திலே வாழும் மாரித்தாயும் மகராசியும் இருந்து பாடலுக்கிறங்கி பாற்கடை எறிந்து பால் பழமுந்தேனும் சர்க்கரை அபிஷேகம் தானது செய்து கங்கணம் கத்தி காப்பு தரித்து மாங்கல்யம் சூத்தி மஞ்சள் நீராட்டி மகாஜனங்களும் பணிய பணிய மாகாளியம்மன் மகிழ்ச்சியில் திளைக்க ராஜராஜாக்களும் வாழ்க. ஊருக்கவுண்டரும் உரம்பரைக்காரரும் வாழ்க. கணக்கு மணியகாரரும் காணியாளக் கவுண்டரும் வாழ்க. வேட்டுமை செட்டியார்களும் வெற்றியுடன் வாழ்க. பெருமக்கள் ஒற்றுமையாய் வாழ்க. பஞ்சபரதேசியும் பாத்துமே வாழ்க. உலகம் தன்னில் மலைவாழி ஒழிக. சுரளி 33 கோடி தேவரும் 48,000 கோடி ரிஷிகளும் அந்தணர் குபிடர் இந்த வித்யாதாரரும் சுகமதை கொடுத்து நலமுடன் வாழி வாழி.
உத்தமிக்கு அழாதி இந்த மக்க கண்ணு பட்டுதுன்னு மஞ்ச தண்ணி அழாதி வாராவளி தனிலே வாழ மர தோரணமா தாயே வாமா. ஒரே கண்ணு பட்டுதுன்னு உத்தமிக்கு அழாதி, ஒரே கண்ணு பட்டுதுன்னு உத்தமிக்கு அழாதி, மக்க கண்ணு பட்டுதுன்னு மஞ்ச தண்ணி.
வாராளம்மா வாராளம்மா வண்ண மோகம் கொண்டவளா.
தாயான தாயிவன்.
சரவணா, சரவணா.